அனைவருக்கும் வணக்கம். 100 ஆண்டுகள் செலவில்லாமல் வாழ்வது எப்படி? நோக்கம் விண்வெளிக்கு குடியேற வேண்டும். இலக்கு விண்வெளிக்கு குடியேற வேண்டும். இலக்கு நோக்கம் விண்வெளிக்கு குடியேற வேண்டும். இதுதான் நம்முடைய பரிணாம அறிவியல். நமது பூமி, இந்தியாவின் பூமி மக்கள் தொகை மட்டும் 150 கோடி நெருங்கி இருக்கிறது. அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தொழில்நுட்ப முறை வேண்டும். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆக நாம் இந்த உணவை எப்படி விடுவது? ஒரு 6 மாதத்தில் உணவு பழக்கத்தை விட்டு விடலாம். உணவு பழக்கம் என்பது மனத்தால் வருவது. ருசியும் மனத்தால் வருவது. ருசியும் என்பது மனம் விரும்புகிறது. பல வகையான உணவுகளையும் விரும்புவது மனம். மனம் எடுக்கிற முடிவு மனத்தினால் அதன் சாப்பிடுகின்ற உணவினால் விஷமடைந்து இந்த கோயில் அழிந்து விடுகிறது. ஆகினால் இனப்பெருக்கம் தகுதி இல்லாத உடலாக மாறிவிடுகிறது. ஆக நாம் இதையெல்லாம் சரி செய்வது எப்படி? இப்போ ஒரு அம்மையார், 70 ஆண்டு கடந்த அம்மையார், 70 வயதான அம்மையார், 40 கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பல்வேறு உணவுகளை, சாதாரண உணவு, அசைவ உணவு, சைவ உணவு சாப்பிட்டு பழகினவங்க தான். அதுக்கு பிறகு தான் அவங்க என்ன பண்ணாங்க, படிப்படி தன்னுடைய கணவர் இயற்கை மருத்துவர், சேலத்தை சேர்ந்தவர், அஞ்சல் துறையில் பணியாற்றி நிறைவு பெற்றவர். அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். இது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக தினத்தந்தி ஞாயிறு மலரில் வந்தது. இதோட மூலம் எங்கிட்ட இருக்கு, நகல் எடுத்து வச்சிருக்கிறேன். 10 வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், இருக்கலாம். அவர் இந்த ஒரு 70 அகவை, ஆனால் அவர் சிறு வயதிலேயே இயற்கை உணவு சாப்பிட்டு பழகியவர். ஒரு 24 வயசு திருமணம், 24 வயசு நடந்திருக்கு. அப்போல்லாம் சாதாரண உணவு, சைவ உணவு, அசைவ உணவு, சைவ உணவு, அசைவ உணவு, எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிட்றது. சைவ உணவுன்னா பலகாரங்களை சாப்பிடுவது, இவ்வளோ தான். அதுக்கப்புறம் தான் நாம் எல்லாரும் சாதாரண உணவை சாப்பிட்றதுனால நோய் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன் நம்ம சொந்த செலவுகளை சூன்யம் வைக்கணுங்கிறதுக்காக புரிஞ்சுக்கிட்டு படிப்படியாக நீர் உணவு, காற்று உணவு, பழ உணவுக்கு மாறினார். நீர், காற்று, பழ உணவு, நீர் உணவு, காற்று உணவு, பழ உணவு, இப்படியே மாறி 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 கடைசியில் பழ உணவத்தை குறைச்சி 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 நீர் உணவு முறைக்கு வந்து பிறகு காற்றிலே சுவாசித்து வாழ்ந்து காட்டினார். அப்படி காற்றிலே ஒரு 120 நாட்கள் வாழ்ந்து காட்டி சாதனை படைத்தார். அப்படி காற்றில் ஏற்கனவே பயிற்சி பெற்ற உடல், நன்கு சுத்தமாக்கும் உடல், அன்னப்பாதையில் வாய் நாற்றம் இல்லாத உடல், இரைப்பையில் நாற்றமில்லாத, இரைப்பையில் திடப்பொருள் இல்லாத உடல், சிறுகுடலில் கழிவில் நாற்றமில்லாத சிறுகுடல், நாற்றமில்லாத பெருங்குடல், பெருங்குடலில் எந்த வகையான திடப்பொருளும் இல்லை. அவ்வளோ பரிசுத்தம். பேரே பரிமளம். இப்போ பரிமளம் என்று சொன்னாலே தூய்மை என்று பொருள்.
பரிமளம் என்று சொன்னால் தூய்மை என்று பொருள். ஆக பரிமளமாக வாழ்ந்து காட்டி நமக்கு காட்டியவர் தான் இந்த சேலத்தைச் சேர்ந்த பரிமளம் என்கிற அம்மையார். அவர் இப்படி தான் வாழ்ந்து, இதுக்கு எல்லா விவரம் இருக்கிறது, எப்படி தொடங்குறது, இவரை பற்றிய குறிப்பு இந்த புத்தகத்தில் இருக்குது. இங்கே ரெண்டு பேரும் கணவன் மனைவி இருக்காங்க பாருங்க. இவர் தான் சுபாஷன் பேர், இவங்க பரிமளான். இவரும் அரசு ஊழியராக இருந்தவர், இவர் பரிமளான் பேர். சுபாஷை பற்றி திருவாளர் சுபாஷ் அவர்கள் என்னென்ன மருத்துவம் பண்ணுறாங்க 34ஆம் படத்தில் இருக்குது. அதில் வந்து சேலம் ராஜேஸ்வரி என்கிற ஒரு பட்டதாரி பெண்ணுக்கு எப்படி பயிற்சி கொடுத்தார், ஆங்கில மருத்துவர்கள் முன்பாக நடத்தி காட்டினார். தினமும் பரிசோதிப்பது, மெல்ல மெல்ல உணவு பழக்கத்தை மாற்றுவது, மாவுச்சத்தை கொடுப்பது, நார்ச்சத்தை கொடுப்பது, நீர்ச்சத்தை கொடுப்பது, இப்படி மாற்றி மாற்றி உடம்புக்கு பழக்கி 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 ஒரு 2 ஆண்டுகளுக்குள் காற்றுக்கு மாறுகின்ற உடலாக மாற்றி காட்டினார். எல்லா மருத்துவ சேலம் சண்முகா மருத்துவம், சேலம் கோகுலம் மருத்துவம் நினைக்கிறேன், இவங்கெல்லாம் இணைந்து தான் இதெல்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டாக்டர் பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு அவர் முன்னணியில் செய்து காட்டினார். இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் ஒரு 25 ஆண்டுக்கு முன் நடந்தது. இப்படிலாம் இருக்கும் பொழுது மிகப்பெரிய நெடுங்கி ஒரு சித்தர்களாக இருந்து காட்டி நமக்கு வழிகாட்டினார்கள். பெண்கள் தான் மிகப்பெரிய வலிமை உடையவர்கள். ஒருமை மகளிரே போல பெருமை தன்னைத்தான் ஒழுகின் உண்டு, தன்னைத்தான் ஒழுகின் உண்டு வள்ளுவர் சொன்னார். அந்த சிங்குலாரிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த வலிமையான பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக, கற்பனை அந்த கற்று திண்மை உண்டாகுதல், பல கலைகளை கற்றுக்கொள்ளுதல், தன்னை காப்பாற்றுதல், பல கலைகளை கற்றுக்கொள்ளுதல், தன்னை வலிமையாக்கி மாற்றிக்கொள்ளுதல், இப்படி தான் அர்த்தம். வெறுமனே ஒற்றை கற்பு என்று சொன்னால் வெறுமனே ஒற்றை பொருள் அல்ல, அது தவறாக பயன்படுத்துவது. புரியுதா? கற்பென்னும் திண்மைனா கற்றுக்கொண்டு அதனால் ஏற்படுகின்ற வலிமை. அப்போ இயற்கை ரகசியத்தை கற்றுக்கொண்டார். இந்த மாதிரி முன்னோர்கள் நமக்கு இருக்கிறதுனால தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. சான்று இருக்கிறது. எந்த பயமும் தேவை. சும்மா தின்று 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 மனம் போனபடி தின்னுனா உடல் கெட்டு போயிடும். உடல் வேறு மனம் வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவாளர்கள் பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும். பகுத்தறிவாளர்கள் ஆசையை அடக்க வேண்டும். பகுத்தறிவாளர்கள் ருசியை அடக்க வேண்டும். ருசியை அடக்காதவன், மனதை அடக்காதவன் பகுத்தறிவானாக இருக்க முடியாது. ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாரில் வைக்கப்படும். சரி, இந்த அம்மையார் எப்படி செஞ்சிருப்பார்? வசதி வாய்ப்புள்ளவரா? அவரும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆகிய அவர் என்ன செய்தார் அப்படிங்கிற வரலாறு நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ நாம் எப்படி சொல்லுவோம்? இன்னும் எளிமையாக்குறது, அதாவது அதுக்கு மெத்தேடு வேணும், அதுக்கு அறிவியல் ஆதாரம் இருக்கணும், பல சித்தர்கள் வரலாறு இருந்திருக்கணும், மேலை நாட்டு வரலாறு, கிழக்கு நாட்டு வரலாறு, இப்படியெல்லாம் பல வரலாறு இருக்கணும். அப்படி வரலாற்று அடிப்படையில் தத்துவம் இருக்க வேண்டும். இலக்கு இருக்குன்னு சொல்லியாச்சு. இலக்குக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா விண்வெளியில் போய் குடியேறதான். மனித குலம் விண்வெளியில் குடியேறி வாழ அதற்கான கண்டுபிடிப்பு இருக்குது. அப்போ விண்வெளியில் குடியேறினாலும் மின்சாரம் வேண்டும், அங்கே விவசாயம் செய்ய வேண்டும், என்ன வேணால் பண்ணலாம். விண்வெளி காலனி அமைக்கலாம், விண்வெளி போக்குவரத்து அமைக்கலாம், space colonies, space travel, asteroid collection, மெட்டல் கலெக்ஷன் ஃப்ரம் அஸ்டிராய்டு, மெட்டல்னால் அந்த பாறையில் இருக்கிற ஆற்றல் எடுப்பது, இப்படிலாம் எடுத்துக்கிட்டு நம்ம வாழ முடியும். இதுதான் இயற்கை நோக்கம். இயற்கை நோக்கத்தை புரிந்து நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் வாழுங்கள். இதுதான் அந்த முறை. இந்த அம்மையாரை பற்றிய முழு வரலாறு வேணுமோ நான் சொல்லித்தர்றேன். யாருக்காவது விருப்பம் இருந்தால் ஒரு மாதம் இவர் என்ன பண்ணாருங்க, ஒரு மாதம் பயிற்சி கொடுக்குறேன். ஒரு மாதம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு கேள்வி பதில் கேட்கலாம். அதுக்கு கட்டணம் வச்சுருக்கிறேன். இவரை பற்றி முழு வரலாறு வேணுமா? இவர்கிட்ட நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்க, உங்கள் கருத்து என்ன, இவரை பற்றி என்ன குறிப்பிடுகிறார், இதெல்லாம் இருக்குது. எல்லா ஆய்வும் இருக்குது. இவரை பற்றிய தொடர்பு என்ன வேணாலும் இருக்குது. சேலம் சுபாஷ் மருத்துவமனையுடைய தொடர்பு எண் அவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அவருடைய வரலாறு இருக்குது. சேலம் சுபாஷ் இயற்கை மருத்துவருடைய தொலைபேசி எண்கள், வரலாறு எப்படியெல்லாம் அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். தினமும் உங்களுக்கு வகுப்பு உண்டு. ஒரு மாதத்துக்கு 210 வகுப்பு நடக்கும். அதில் கலந்துக்கலாம். ஆக எந்த நோய் பற்றி கவலை, குறிப்பாக பெண்கள் தான் சிறந்தவர்கள். பாருங்கள், திருவள்ளுவர்கள் வந்து திருவள்ளுவர் பெண்களுக்கு எவ்வளவு சிறப்பு சொல்கிறார். ஒரு நீதிமான், ஒரு தமிழ் மாமுனி. திருவள்ளுவர் மிகப்பெரிய தமிழ் மாமுனி. திருவள்ளுவர் ஒரு மிகப்பெரிய சித்தர். அவருடைய ஒழுக்கம் என்பது உலக மக்களுக்கானது. அதனால தான் அவர் தமிழுங்கிற சொல்ல பயன்படுத்தாமல் உலக மக்களுக்கான அறமாக வைத்திருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.